ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது விளாக் தான். என்னுடைய அக்கா பையனுக்கு கம்மிங் மண்டே வந்து மேரேஜ். அதுக்கு வந்து சித்தி நலங்கு, என்னுடைய நலங்கு, அதுக்காக வந்திருக்கேன். சாப்பாடெலாம் பார்த்தீங்கன்னா ஹோட்டல்லேயே ஆர்டர் பண்ணியாச்சு. இப்போ நலங்கு வைக்க வரவங்களுக்கு தாம்பூலம் கொடுப்பேன் இல்லையா, அதுக்காக நான் அந்த பாக்ஸ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் வாங்கினேன். மார்னிங்கே பார்த்தீங்கன்னா ரிலேஷன் சில பேர் கிளம்பிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து கொடுக்க வேண்டியது ஃபைவ் பாக்ஸ் கொடுத்துட்டேன். மீதி வந்து டுவெண்ட்டி ஒன் வந்து இப்போ வரவங்களுக்கு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு வெத்தலை, பாக்கு, பூ, வாழைப்பழம், மஞ்சள் கிழங்கு எல்லாம் இதிலே போட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கீழே அத்தை வீடு இருக்குது, சின்ன அத்தை வீடு, அங்கேயே வச்சு எல்லாம் போட்டுட்டு ரெடியாக வந்து அக்கா வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு. பாக்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் டைம் நான் பாரிஸ் போயிருந்தேன், அங்கேயே வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். இங்கே வந்ததுலேருந்து சரியாக வீடியோ போடவே முடியல. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தராக நலங்கு வச்சுட்டே இருக்காங்க. காலைல வந்து பந்தக்கால் அன்றைக்கி காலைல அக்கா வச்சாங்க, ஈவினிங் வந்து அம்மா வீட்டில் வச்சாங்க, திருப்பியும் வந்து நேற்று காலைல சித்தப்பா வீட்டில் வச்சாங்க, நேற்று ஈவினிங் அவங்களுடைய அத்தை வச்சாங்க. இன்றைக்கி நான் வைக்கிறேன், ஈவினிங் வந்து அக்கா பொண்ணு வைக்கிறா. இப்போ தொடர்ந்து வந்து வேலை இருந்துகிட்டே இருக்கிறதுனால என்னால் வீடியோ வந்து சரியாகவே போட முடியல. சாப்பாடெலாம் வந்துடுச்சு. அப்புறம் சாப்பாடெலாம் வந்து வாங்கி வச்சோம். இன்றைக்கி ஸ்பெஷல் வந்து பூரி, கிச்சடி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வடை, இட்லி, அப்புறம் குலோப் ஜாமுன், சட்னி, சாம்பார், ஆஸ் யூஷுவல் எல்லாமே கொடுத்துருக்காங்க. வடைகறி, பூரிக்கு கிழங்கு எல்லாமே கொடுத்துருக்காங்க. அக்கா பையன் எழுந்து உட்காந்துட்டு இருந்தான். அக்கா பொண்ணு பொண்ணு மருமக பிள்ளை உட்காந்துட்டு இருக்காங்க. எல்லோரும் வந்து அதுக்கப்புறம் பத்தரை மணிக்கு மேலே தான் வச்சோம். எனக்கு சனிக்கிழமை இல்லையா, ஒம்பது பத்தரை, அதனால் வந்து பத்தரை மணிக்கு மேலே தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஃபஸ்ட்டு வந்தவங்களுக்குலாம் சாப்பாடு போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷனே ஸ்டார்ட் பண்ணோம். அக்கா டாக் சில்கி வந்து பார்த்திங்கன்னா மூணு நாள் ரிலேஷன் வீட்டுக்கு அனுப்புகிறாங்க. அதனால காலைல அவருக்கு சாப்பாடு வச்சுட்டு அதுக்கப்புறமா கூட்டிகிட்டு போக ஆள் வந்தாங்க. அமுச்சு வெளியே அமுச்சு விட்ருங்க. ஏன்னா மூணு நாள் வீட்டில் ஆள் இருக்க மாட்டாங்க, பார்த்துக்க முடியாது இல்லையா. அதனால் ஆட்டோ வச்சு ரிலேஷன் வீட்டுக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நலங்கு ஸ்டார்ட் பண்ணோம். எப்போவுமே அம்மா தான் விளக்கேற்றி ஃபஸ்ட்டு அம்மாவை தான் ஏற்க சொல்லுவோம், ஏன்னா பெரியவங்க இல்லையா, அதனால். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நான் வச்சேன். அவர் வரல, அவர் வந்து மண்டே தான் வருவாங்க. அதனால் என்னோடய சன்னையே மாலைலாம் போட சொல்லி அவனே கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு எல்லாமே நாங்களே பண்ணிட்டோம்.
அங்க பாரு, கைய வையே.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
நீ அந்த பக்கம் போடா.
எத்தனை?
நானும் தங்கச்சியும் நலங்கு வச்சு ட்ரெஸ்ஸு தங்கச்சி அமௌண்ட்டு கொடுத்தாங்க. நம்ம வந்து நகை தான். அவங்க வந்து சித்தப்பா ஒய்ஃபு, அக்காவும் தங்கையும் அண்ணனும் தம்பியும் மேரேஜ் பண்ணியிருக்காங்க. அதனால வந்து அமௌண்ட் வச்சு கொடுத்துட்டாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நகை தான் செய்கிறோம் ஒன் சவரன். ஸோ அன்னைக்கு வந்து கொடுத்துக்கலான்னு. அடுத்தது எங்கள் அத்தை, இவங்க இன்றைக்கி தான் நலங்குக்கே வராங்க. வர முடியல ஒரு மூணு நாளாக, அதனால் இன்றைக்கி தான் வந்தாங்க. ஸோ அவங்களும் வந்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷம். எல்லாருமே வந்து நலங்கு வச்சாங்க. அடுத்தடுத்து ஒவ்வொருத்தராக வந்து ரிலேஷன்ஸ் ஃபுல்லாகவே வச்சாங்க. இன்னையோட நலங்கு முடிஞ்சிடும். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் ஹல்தி ஃபங்க்ஷன், அதுக்கப்புறமா மறுநாள் வந்து காலைல மேரேஜ், ஈவினிங் ரிசப்ஷன். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமான ஒரு தருணம் தான் சொல்லணும். இது மட்டும் இல்லாமல் தாய் மாமா ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து நலங்கு வச்சாங்க, அத்தை வச்சாங்க. கடைசியில் நான் அதுவும் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இது வந்து ஒரு ஃபேமிலி விலாக் தான். எல்லாருமே வந்து பார்க்கும்போது நம்மளும் அந்த ஃபேமிலியில் ஒருத்தர் அப்படின்னு தோன்ற மாதிரி தான் எங்கள் ஃபேமிலியில் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
என் தம்பி கூட
மருந்து
கௌரி கல்யாண வைபோகமே, சீதா கல்யாண
ஆமா, உங்க பேர் சொல்லி தான் பாடுவாங்க.
கிஷோரே
பார்த்து அப்படியே வெத்தில தூக்கி அப்படியே வை.
அப்படியே ஃபோட்டோ எடுங்க.
யாருக்கு?
அதாவது ஆ ஓகே.
இரு இரு. ஏன் நம்ம நலங்கு வைக்கிற ஃபங்க்ஷன் முடிச்சாச்சு. சரி, அப்புறம் எல்லாம் வந்தவங்களும் கொஞ்சம் பேர் சாப்பிட்டாங்க. மார்னிங் வந்தோடனே கொஞ்சம் பேர் சாப்பிட்டாங்க. தம்பி ஒய்ஃப் எல்லாம் உட்காந்து தம்பியெல்லாம் கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தோம். கடைசியாக காஃபியும் சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து அங்கேருந்து கிளம்பிட்டோம். அக்கா வீட்டுக்காரர் பாருங்கள், இப்போ தான் வந்து வெளியே போய் பத்திரிக்கை வச்சுட்டு வந்துட்டுருக்காரு. அவரோட யூனிஃபார்ம் அது. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா தாய் மாமன் நலங்கு அம்மா வச்சது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சித்தப்பா வச்சாங்க, அவங்க அத்தை வச்சாங்க. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இதெல்லாம் உங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.
நல்லா கிட்ட உட்காந்து கிட்ட.
சொல்லுதே போய் வைய.
போய் பண்ணுவான்.
நீ வை.
போவாங்கன்னா போவாங்க அவங்க.
மதியம் பிரிஞ்சு போட்டுடணும்.
ஆ, செஞ்சிரு. ஆ, செஞ்சிரு. பிரமிளா.
சும்மா சந்தனம் மட்டும் வச்சு அட்சதை போட்டுடுங்க.